கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிப்பு தொடர்பாக பழங்காநத்தம் ரவுண்டானாவில் திமுக கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். விவரங்களோடு செய்தியாளர் ஜெகநாத் இணைந்திருக்கிறார். ஜெகநாத், வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க, மேலும் அங்க இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வாங்க, லெஃப்ட்ல போங்க, இல்ல ரைட்ல வாங்க.
வணக்கம். மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்ததை கண்டித்து தற்போது பாஜக அரசை கண்டித்து மதுரை வடக்கு, தெற்கு, மதுரை மாநகர் மாவட்டங்கள் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சார்ந்த கோ தளபதி அவர்களும், தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதிமுகவை சார்ந்த பூமிநாதன் அவர்களும் மற்றும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் உட்பட இந்த மாவட்டத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தில் வந்து அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தில் குறிப்பாக 500க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசை எதிர்த்து கண்டன கோஷங்களும் எழுப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது மதுரை பழங்காநத்தம் பிரதான சாலை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த பகுதி முழுவதும் தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் வந்து தற்போது போக்குவரத்தை சீர் செய்து மாற்றுப்பாதையில் வாகன ஓட்டிகளை அனுப்பி வைக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.